Aavani matha palangal Magara ராசிக்கு. மகர ராசி நேர்களே, அற்புதமான இந்த ஆவணியில் அதிரடி யோகம், அதிரடி யோகமாக அதிர்ஷ்டத்தை கொட்டி தருகின்ற யோகமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. மனதில் நினைத்த காரியமெல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடத்தின் அதிபதி, காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் இடத்தின் அதிபதி உங்களுக்கு எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற, ஆவணியில் ஆட்சி பெறுகின்ற சூரியன், மேலும் ஞானகாரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியன். இதுதான் ஆவணி மாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு. ஒரு முக்கியமாக வந்து தை மாதத்தை எதிர்பார்ப்பாங்க, அடுத்து சித்திரையை எதிர்பார்ப்பாங்க, வைகாசி மிகப்பெரிய ஆர்வத்தோடு எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதுக்கு அடுத்தப்பல சூரியன் உலகத்தில் அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒளி கிரகம், உலகத்திற்கு ஒளி தரக்கூடிய கிரகம், ஒளிமயமான வாழ்க்கையை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பேரும் புகழும் இன்னாரா அப்படின்னு எல்லாருக்கும் அடையாளம் காண்பிக்கப்படுகின்ற ஒரு மனுஷனை உலகத்திற்கு அடையாளம் ஒரு மனிதனை அடையாளம் காட்டுகின்ற ஒரு கிரகம்தான். பேரும் புகழோடு அடையாளம் காட்டுகின்ற ஒரு அரசியலா, ஒரு செய்கின்ற தொழிலா, ஒரு சொந்த தொழிலா, ஒரு தொழிலதிபரா, ஒரு நிர்வாகமா, ஒரு அரசியலா, இப்படி ஒரு மனிதனை வந்து அடையாளம் காமிக்கப்படுகின்ற, பிரபலமாக்கப்படுகின்ற, பேரும் புகழும் தருகின்ற ஒரு கிரகம்தான் சூரியன். அவர் ஆட்சி வருகின்ற மாதம் தான் ஆவணி மாதம். அப்படிப்பட்டது எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது கூட்டு முயற்சி, எதிர்பாராத அதிர்ஷ்டம் யாருக்கு? மகர ராசிக்கு எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம். எட்டாம் இடம் வந்து பணபரஸ்தானம். மகர ராசிக்கு எட்டாம் இடம் பணபரஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சூரியனால் அரசாங்கத்தால் நன்மை, ஒரு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய ஒரு உத்தியோகம் கிடைப்பது, மருத்துவத்துறையில் சாதிப்பது, சிட்ஃபண்ட் கமிஷன் தொழில் செய்வது, அதே நேரத்தில் பூமிகளால் நன்மைகள் பெறுவது, நல்ல பதவிகளால் நல்ல யோகத்தை அணிவிப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு எட்டாம் இடம் என்பது மிகப்பெரிய பணபரஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருப்பதால் நன்மைகளும் உயர்வுகளும் உயர்ந்த வருமானங்களும் முன்னேற்றமும் நல்ல பதவிகளும் நல்ல வியாபாரங்களும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்பட்டே ஆகணும், நடந்தே ஆகணும். இதற்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சரியாக இருக்க வேண்டும். இந்த கிரக, அதாவது கோச்சார கிரகத்தோடு உங்கள் ஜாதக கிரகங்களும் சம்பந்தப்படும் பொழுது நிச்சயமாக உங்க வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு செல்லும். அதுக்காகத்தான் பிறந்த ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கிறணும். ரெண்டையும் அப்படி சேர்க்கும் போது எந்த அளவுக்கு நீங்க சிறப்பா இருப்பீங்க அப்படின்றது தெளிவா தெரியும். புரிஞ்சுட்டீங்களா? அப்புறம் கீழே ஒரு நம்பரை நோட் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதனையா, நீங்க ஒரு சாதனையாளராக போறீங்க, உங்க திறமைகள் எந்த அளவுக்கு இந்த aavani மாதத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை தரப்போகுது, உங்களுக்கு ஒரு பிரபலமான ஆளாக ஆக்க போதா, இல்லை ஏற்கனவே பிரபலமானது மேலும் பல உயர்வுகளை அடைய போதா, ஒரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இன்னொரு பிரான்ச் இப்படி போட்டுட்டே இருக்க போறீங்களா? அப்படி போடும்போது உலகப்புறம் பிரபலமாகக்கூடிய நிலை. அதே போல உங்க திறமைகள், உங்கள் உடல், உங்க உழைப்பு, உங்க முன்னேற்றம், உங்கள் உடலுடைய திறமைகள் அனைத்தும் உலகம் முழுவதும் உங்களை அடையாளம் காட்டக்கூடிய யோகத்தை தரக்கூடியவனும் இதே சூரியன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சினிமா துறை இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கத்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் உலகமெங்கும் உங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு aavani மாதத்துடைய சூரியனை ஆட்சி பெறுகின்ற ஒரு மாதம்தான். அப்படிப்பட்ட யோகம் நிச்சயமாக ஏற்பட போகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்ததாக உங்கள் மகர ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் 7ல் இருக்கும்போது என்ன நடக்கும்? திருமணம். நிறைய பேர் ரெண்டாம் திருமணம் நடக்க போகுது மகர ராசிக்காரவங்களுக்கு. நிறைய பேர் காதல் திருமணம் நடக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க, காதல் திருமணம், காதல் திருமணம் நடக்கும். ரெண்டாம் திருமணம் நடக்கும், ரெண்டாம் திருமணம் நடக்கும், நிச்சயமா நடக்கும். மகர ராசிக்காரங்க நிறைய பேருங்க ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தை செக் பண்ணி பாருங்க. பிள்ளைங்க பிறக்க போனா ரெட்டை குழந்தை பிறக்கும். ரெட்டை குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு குழந்தைகளுக்கு. ரெட்டை குழந்தைகள், நல்ல திருமண யோகங்கள், இரண்டாம் திருமணங்கள் நிச்சயமா நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா காலச்சக்கரத்தின் காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் அதிபதி அந்த நான்காம் இடத்தில் சுகம் சந்திரன் தன்னுடைய சுகஸ்தானம் பெறக்கூடிய இடத்தில் அந்த மேச ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம். அதே போல மகர ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சுகஸ்தானம் பெறுகின்ற இடத்தில், அது சந்திரனுடைய இடத்தில் சுக்கிரன் ஐந்தாம் அதிபதியாக ஏழாம் இடத்தில் இருந்து ஆறாம் அதிபதி மேலும் சேர்ந்திருந்தால் மனைவி ஒரு ஆணையிடம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட மனைவியாக ஒரு பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் ஒரு அதிகாரம் வாய்ந்த ஆணையிடம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் பெறுவதற்கு, அப்படிப்பட்ட ஒரு கணவனை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே நடந்த திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்பட்டு அதை டைவர்ஸ் ஆகிட்டு இன்னொரு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரிஞ்சுட்டீங்களா?
நிச்சயமாக. ஏனென்றால் 9ஆம் அதிபதியாக வருகிறார். யார்? புதன் வந்து, புதன் அங்க இருக்கார். புதன் வந்து சுக்கிரன் இருக்கிறார். 9ஆம் இரண்டாம் திருமணம் நிச்சயமாக ஏற்படும். சிலருக்கு இரண்டாம் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு. எட்ட குழந்தையும் பிறக்கும், அதே நேரத்துல ரெண்டாவது திருமணம் நடக்கும், அதே நேரத்துல இரண்டாவது குழந்தையும் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான aavani மாதம். புரிஞ்சுட்டீங்களா? இத்தனை யோகங்களும் சிறப்பு பெறுகின்றது மகர ராசிக்கு. சரிங்களா? உங்களுடைய தனிப்பட்ட இது வந்து பொது பலன், ஏற்கனவே சொல்லிட்டேன். இதெல்லாம் சரியா நடக்க போதா அப்படின்னா உங்களுடைய தற்காலிக இந்த கோச்சார பலன்களுக்கும் உங்க ஜாதகத்துக்கும் சம்பந்தம் இருக்கணும். சம்பந்தம் இருந்தாதான் நான் சொல்றது அப்படியே நடக்கும். ஆகவே தான் ஜனன ஜாதகத்தையும் ஒரு பார்த்துக்கிறணும், உங்க சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறணும். என்ன சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய பிரம்மனால் உருவாக்கப்பட்ட உங்க தலையெழுத்து, பிரம்மனால் உங்க தலையில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திர முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. இதில் நம்பர் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. ஒரு அமைதியான ஒரு தெளிவாக ஒரு டயத்தை ஒதுக்குவோம். உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க சந்தேகங்கள், உங்க பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், பதவி பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், வீட்டில் மற்றவங்களுடைய ஆதரவுலாம் எப்படி இருக்கு, தாய் தந்தைகளுடைய ஆதரவு நல்லா இருக்கா, இல்லை சகோதர ஆர்வலால் நன்மைகள் இருக்கா, இல்லை நண்பர்களால் யோகத்தை பெறக்கூடிய யோகமா அப்படின்றது தெளிவாக பார்க்கலாம். ஒரு டைம் மட்டும் ஒதுக்கணும். எந்தவித தொந்தரவுலாம் ஒரு டயத்தை ஒதுங்கி கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. திருப்தியா உலகத்தில் இப்படி ஒரு உலகத்தை நாங்கள் எங்கேயுமே கேட்டது இல்லைங்கன்னு சொல்லணும். என்னத்த சொன்னாரு அப்படின்னு அதிருப்தி வந்துடக்கூடாது, அதிருப்தி வந்துடக்கூடாது. சரி, பரவாயில்ல. வாழ்க வளமுடன். நிச்சயமாக உங்கள் எதிர்காலம் சிறக்கும், நன்றாகவே இருப்பீர்கள். கீழே மேலும் ஒரு நல்ல நேரத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.